Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். சந்தானகாரகன், தனகாரகன், சுபகாரகன் தேவகுருவை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு என்னென்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது, உங்களுக்கு உடைய ராசிப்படி என்னென்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் வரப்போகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். ராசியிலேயே இந்த மாதம் தொடங்கும் போது ராசியிலேயே சூரியனும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாயும், சுகஸ்தானத்தில் ராகுவும், உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் சனி, கேது, குருவும், உங்களுடைய விரயஸ்தானத்தில் புதன், சுக்கிரனும் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. இந்த மாதம் 8ஆம் தேதி புத பகவான் உங்களுடைய ராசிக்கு வருகை தர இருக்கிறார். 14ஆம் தேதி சூரிய பகவான் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும், 16ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கும் வருகை தர இருக்கிறார்கள். 8ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் பார்த்தோம்னா சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. அதன் மூலம் புத ஆதித்ய யோகம் உங்கள் ராசிக்கு ஏற்பட போகிறது. அந்த மாதிரி நீசபங்க ராஜயோகம் உங்கள் ராசிக்கு வரப்போகிறது. ஏன்னா உங்களுடைய ராசியில புத பகவான் வரும்போது 8ஆம் தேதி நீசமாவர். அந்த நீசமாகும் போது நீசன் என்ற ராசிநாதன் குரு பகவான் ஆட்சி பெறதுனால நீசபங்க ராஜயோகம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. மிக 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 ஒரு பொன்னான ஒரு காலகட்டத்தில் ராசிக்காரங்க இருக்கிறாங்க. கண்டிப்பாக சூரியனுடைய சஞ்சாரம் 6ஆம் இடத்த அதிபதியாக இருந்தாலும் கூட கடன் அடைவதற்கான பொருளாதார வசதி, ஒரு பொருளாதார மேம்பாடு என்பது உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தில் கண்டிப்பான முறையில் ஏற்படும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ராசிக்கு சுக்கிரன் வர்றதுனால பெண்கள் மூலம் முக்கியமாக பார்த்தோம்னா எதிர்பாலினம், ஆண்கள்னா பெண்களாகவும் பெண்கள்னா ஆண்களாக மூலமாகவும் எதிர்பாலினத்தின் மூலமாக அதிகமான லாபங்களும் அதிகமான யோகங்களும் நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். முக்கியமாக மீனராசியில் பிறந்த ஆண்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக இந்த மாதத்துல ஒரு பெரிய நல்ல மாற்றம் ஒன்று உங்களுக்கு, நல்ல யோகம் ஒன்று காத்துருக்கு. கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். கண்டிப்பாக வேலையில ஒரு நல்ல மாற்றம் இந்த மாதம் உங்களுக்கு வரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த பணியிட மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த சுக்கிரனை பொறுத்தவரை எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா ரிஷபம், துலாம், மகரம் இந்த மூணு ராசிக்கு மட்டும்தான் சுக்கிரன் நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. மீன ராசிக்கு சுக்கிரன் உச்சமாகும் போது மீன ராசிக்கு இதுவரை இருந்து வந்த பொருளாதார சிக்கல்கள், பொருளாதார தடைகள் அனைத்துமே நல்லபடியாக நீங்கிடும். புதிய புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. இந்த ராசியில பிறந்த பெண்களுக்கு 16ஆம் தேதிக்கு பிறகான ஒரு காலகட்டத்தில் மிக மிக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. மீன ராசியில பிறந்த மாணக்கர்களுக்கு கல்வியில் நல்ல ஏற்றமும் முன்னேற்றமும் ஏற்படும், நிச்சயமான முறையில் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்துல புதிய தொழில் வாய்ப்புகள் ஏற்படும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். தயவு செய்து டென்ஷன் ஆகாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வழக்கம் போல பொறுமையாகவே நீங்கள் அணுகுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். முக்கியமாக வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது மிக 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 ஜாக்கிரதையாக பயன்படுத்துவது நல்லது. தினசரி கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்வதும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வருவதும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். நன்றி, வணக்கம்.